அம்மா, இது கிறிஸ்மஸா?
இன்னைக்கா? இன்னைக்கெல்லாம் கிறிஸ்மஸ் இல்லையே, ஏன்?
சரி, ஓகே. அம்மா, கிறிஸ்மஸா?
அம்மா, நீ கிறிஸ்மஸ் அம்மா?
இன்னைக்கெல்லாம் கிறிஸ்மஸ் இல்லையே, ஏன் என்னாச்சு? அப்பளா இருந்து கிறிஸ்மஸா கிறிஸ்மஸான்ட்டு இருக்கிறீங்க.
ஒண்ணும் இல்ல. சரி பாய்மா.
என்னாச்சு என்னன்னே தெரியல.
ஒண்ணும் இல்லம்மா.
காலையில இருந்து ஏதோ கிறிஸ்மஸா கிறிஸ்மஸான்னு கேட்டே இருக்கிறாங்க. கிறிஸ்மஸ் நாளைக்கு தானே, இன்னைக்கு என்ன கிறிஸ்மஸ்? ஓ, இன்னைக்கு அவங்களுக்கு லீவ் விட்டனால கிறிஸ்மஸ் நினைச்சிட்டாங்க போல.
அம்மா, இன்னைக்கு கிறிஸ்மஸ் அம்மா?
அட இல்லப்பா, நான் சொல்லிட்டேனே கிறிஸ்மஸ் நாளைக்குன்ட்டு. என்ன விஷயம் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
இல்லம்மா, கிறிஸ்மஸா இருந்தா கிறிஸ்மஸ் தாத்தா எல்லா வீட்லயும் கிஃப்ட் கொடுப்பாங்கல்ல.
அம்மா, கிறிஸ்மஸ் தாத்தா இல்லம்மா, சாண்டா கிளாஸ்.
சரி, சாண்டா கிளாஸ் தாத்தா வந்தாங்கன்னா கிஃப்ட் கொடுப்பாங்களா? ஏ ஆமாப்பா, கிறிஸ்மஸ் வந்துச்சு அப்படின்னா அந்த தாத்தா வந்து கிஃப்ட் கொடுப்பாங்கன்னு நானும் கேட்டிருக்கேன்.
ஆமாம்மா.
ஆனா எனக்கு ஒரு நாளும் கொடுத்ததே இல்லையே, அதனால எனக்கு தெரியல. ஆனா எங்க நாங்க ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும் போதெல்லாம் கிறிஸ்மஸ் வந்துச்சுன்னு வையேன், நாங்க என்ன தெரியுமா பண்ணுவோம்? ஒரு தாத்தா இருக்காரு, அந்த தாத்தா தான் எங்களுக்கு பென்சிலு அப்புறம் பேனா.
கிறிஸ்மஸ் தாத்தா போட்டுட்டா?
இல்ல இல்ல, அவர் சும்மாவே தான் கூப்பிட்டு கொடுப்பாரு. நாங்க அந்த தாத்தாவை பார்த்து விஷ் பண்ணிட்டு happy christmas சொல்லிட்டு ஹாப்பி நியூ இயர் சொன்னோம் அப்படின்னா அந்த தாத்தா ஒரு பென்சிலு இல்ல ஏதோ ஒரு ஸ்கேலு பென்னு அந்த மாதிரி எல்லாம் கொடுப்பாரு எனக்கு தெரியுமா? ஆனா ஆமா, நானு அபியம்மா நாங்க எல்லாரும் போவோம்.
உங்களுக்கு மட்டும் தானா?
நானு அபியம்மா போவோம்.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போவீங்களா?
என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஊர்ல இருக்காங்கல்ல, அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் அவங்க எல்லாம் எனக்கு கொடுப்பாங்க, நாங்க வாங்குவோம்.
சாண்டா கிளாஸ் மாதிரியே இருப்பாங்களாம்மா?
அந்த மாதிரி எல்லாம் வேஷம் எல்லாம் போட மாட்டாங்க.
தாடி மட்டும் கொஞ்சம் இருக்கும், வேற இல்ல.
அவங்க வெள்ளை கலர்ல தாடி மட்டும் இருக்கு, அவங்க கொடுப்பாங்க. அப்புறம் நாங்க அவங்களுக்கு கிறிஸ்மஸ் பண்ணிட்டு நாங்க வந்துருவோம். அப்புறம் திருப்பி காலையில கிறிஸ்மஸ் அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? எங்களுக்கு நியூ கேக் தருவாங்க.
காலங்காத்தாலே பல்லு விளக்காமலே சாப்பிட்டுருவீங்களாம்மா?
உங்களை வேற எல்லாம் சாப்பிட மாட்டோம், நாங்கெல்லாம் பல்ல விளக்கிட்டு தான் சாப்பிடுவோம். கேக் எல்லாம் தருவாங்க தெரியுமா? ஆனா இங்கெல்லாம் யாருமே கிறிஸ்மஸ் கொண்டாடுற மாதிரியே தெரியல.
இது வில்லேஜ் மாதிரி டவுன்.
சரி, அது டவுன். ஆமா, அது என்னமோ உண்மைதான். சரி
அது வில்லேஜ், இதுவும் டவுன்.
சரி, இப்ப சொல்லு.
அப்ப தாத்தா ஒண்ணு எங்களுக்கு கிஃப்ட் தரவே மாட்டாரு.
நீ சொன்ன தாத்தா
நாங்க சொன்ன தாத்தா இல்ல இப்போதைக்கு. உங்களுக்கு சாண்டி தாத்தா வந்து கிஃப்ட் தந்தாருன்னா வாங்கிக்கோங்க.
சாண்டா.
அப்ப எங்களுக்கும் சாண்டா கிளாஸ் கிஃப்ட் தருவாங்கம்மா?
உங்களுக்கு லக் இருந்தா தருவாங்க.
அம்மா, அப்படின்னா நம்மளுக்கெல்லாம் வந்து தர மாட்டாங்களா?
இல்ல வருவாங்க.
தருவாங்க. சரி பாப்போம். சரியா, இன்னைக்கு தந்தாங்கன்னா ஓகே தான்.
மனசுட்டு திறந்து பார்க்க கேளுக்கு. நான் தூங்கும் போது எனக்கு பிடிச்ச நான் நினைச்சிட்டே தூங்கணுமா? அப்ப சாண்டா கிளாஸ் வந்து அது கொடுத்துட்டு போயிடுவாரு.
அப்படியா? சரி, நீ ஒண்ணு பண்ணு. அப்ப நீ அதை நினைச்சிட்டே படுத்து தூங்கு.
நான் கிட்டாரும் அப்புறம் மந்திர கோலியும்
மந்திர கோலியா?
நினைச்சிட்டு படுத்து தூங்குறேன். அப்புறம் அவர் வச்சுட்டு.
ஆ சரி.
அப்போ நீ என்னம்மா நினைப்ப?
நான் என்ன நினைப்பேன், என் ரெண்டு பொண்ணுங்களும் சூப்பரா படிக்கணும்னு நான் நினைப்பேங்க.
இல்லம்மா, எனக்கு பென்சில் பாக்ஸ் வாங்கி தருமா?
சரி, ஓகே. தாத்தாட்ட நீ நினைச்சிட்டே படுத்துங்க. ஓகே ஓகே, எல்லாம் படுத்துங்க.
அம்மா அம்மா அம்மா, லாஸ்ட்டாக ஒரு கேட்கணும். இன்னைக்கு சாண்டா கிளாஸ் வருவாராம்மா நைட்டு?
வரலாம்.
ஆனா நான் இட்டா பண்ணலமா?
லைட் ஆஃப் பண்ணிக்கலாம். யாரு கதவை தட்டுறது? நைட் நேரத்துல யாரு கதவை தட்டுறாங்க? என்னன்னு தெரியல. திறக்கிறாங்கன்னு தெரியலையே. ஏ, சாண்டா தாத்தா, வாங்க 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 வாங்க, வெளிய வாங்க.
சாண்டாடா.
happy christmas. எனக்கே ரொம்ப இதா இருக்கு, பேசுறதுக்கு என்னன்னு தெரியல.
Happy Christmas.
பாப்பாங்கெல்லாம் நீங்க வருவாங்கன்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. நல்ல வேளை நீங்க வந்துட்டீங்க.
Gift கொடுத்துட்டு போகணும்.
ஆ சரி, ஓகே ஓகே. டாக்டர் அங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க.
ஓஹோ, நான் வச்சுட்டு போயிடுறேன் கிஃப்ட். பாப்பா பாப்பா,
குட்டியா குட்டியா எந்திரி.
ஐ Santa Claus!
இந்தா நீ கேட்ட கிஃப்ட்.
ஐ Santa Claus!
மொஹோ என்னோடது.
ஐயோ, Santa Claus, Santa Claus. ஐயோ,
இந்தா உன்னோட தொப்பி, நான் கொடுத்த கிஃப்ட். சரியா?
Happy Christmas!
Happy Christmas. Bye.
Santa Claus நில்லுங்க நில்லுங்க. சாண்டா கிளாஸுக்கு தொப்பி விட்டு கவி பண்ணுங்க.
happy christmas தாத்தா.
Happy Christmas.
Happy new year.
Happy new year.
ரொம்ப thanks எங்க வீட்டுக்கு வந்தது. ரொம்ப ரொம்ப thanks.
நான் இப்ப என்னோட கிஃப்ட திறந்து பார்க்க போறேன்.
இப்ப திறந்து பார்க்காத, காலையில திறந்து பாரு, சரியா?
ஹாய், ஜே, போ, போ, போ,
கிறிஸ்துமஸ் தாத்தா,
உனக்காக நான் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அவ என் கிஃப்ட்.
இது கொடுக்குறேன். இதான் எனக்கு ஃபர்ஸ்ட், உனக்கு நான் ஃபர்ஸ்ட்.
என்னோட பொக்கோ போட்டு கொடுக்கல. ஓகேயா?
ஓகே.
அப்புறம் நான் உனக்கு நான் தொப்பி போட்டு கொடுக்குறேன். ஓகே, அப்புறம் ஒரு gift வரும். இதான் நீ உன்னோட பிரைஸ் தட்டு.
ஐ ஜாலி gift.
நீ இப்ப திறந்து பார்க்க கூடாது. காலையில எழுந்திரிச்சு 7 மணிக்கு திறந்து பார்க்கணும்.
சரி தாத்தா, very well, happy Christmas.
நான் Thank you.
Jingle bell, all the bell, bell, jingle bell, jingle all the bell, bell, jingle bell, jingle bell.
Jingle bell, jingle all the bell. Jingle bell, jingle bell, jingle all the bell. Jingle all the bell, jingle all the bell. நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
Bye.
Jingle bell, jingle bell, jingle all the bell.
குட்டியா, உனக்கு ஒண்ணு தெரியுமா? நைட்டு சாண்டா தாத்தா வந்தாரே.
ஆமாமா, அதோட கிஃப்ட் எங்கப்பா?
உன் கிஃப்ட் அங்க இருக்கு. நான் தாத்தா வந்தது அப்புறம் நீ படுத்து தூங்கிட்டியா, அப்புறம் நான் தான் கிஃப்ட் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இருங்க எடுத்துட்டு வரேன் அந்த கிஃப்ட்டு.
Jolly jolly jolly.
இது வந்து காசினிக்கான கொடுத்த கிஃப்ட்டு.
அம்மா நான் ஓபன் பண்ணி வைக்கலாமா?
சாக்லேட் ஒன்று, அது ஒன்று. ஓப்பன் பண்ணி பாரு, நீ கேட்ட கிஃப்ட்டு.
ஐயோ, எனக்கு ரெட் கலர் பிடிச்சதுனால ரெட் கலர் கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஓகே, உனக்கு என்ன கொடுத்துருக்காங்க? நீ கேட்ட கித்தார் வந்துருச்சு.
ஐயோ, நான் கேட்ட கிட்டார். நான் கேட்ட பென்சில் பவுச் வருமானு பார்க்கலாம்.
ஓப்பன் பண்ணிட்டா?
நான் தான் ஓப்பன் பண்ணுவேன்.
நீ தான் ஓப்பன் பண்ணுவியா? சரி ஓகே, ஓப்பன் பண்ணுங்க. பரவாயில்ல, உங்களுக்கெல்லாம் கொண்டு வந்து தாத்தா கொடுத்துருக்காரு.
அப்பா, பென்சில் கிரையான்ஸ் கொடுத்துருக்காங்க. உள்ள ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா?
பென்சில் ஓப்பன் பண்ணி பாரு. பென்சில் கிரியான்ஸு குட்டியா காசினி கொடுத்துருக்காங்க. குட்டியாக்கு வந்துட்டு கிட்டார் அண்டு வந்து மந்திரக்கோள், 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 அப்புறம் கிட்டார், அப்புறம் சாக்லேட் டைரி மில்க் கொடுத்துட்டு போயிருக்காங்க.
கிட்டியா
அப்புறம் உங்களுக்கு
ஒரு பென்சில், பென்சில்,
ஒரு பென்சில், எரேசர்.
3 எரேசர், அப்புறம்
ஏய், இது ஒரு எரேசர் தான். எரேசர் இல்லை, பென்சிலுக்கு பின்னாடி போடுற எரேசர் தான். இதோ.
எனக்கு ஒரு கொடுங்க.
அதுக்கடுத்தது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிரையான்ஸு, ஒரு ஷார்ப்னர்.
ஒரு சாப்லர் தான் நாங்கள் தேடி போவோம்.
இதில் வந்துட்டு அவ்வளோ இருந்துச்சு ஜாலி கிட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு தொப்பி கொடுத்தாங்க. Tick tick tick. சரி ஓகே, தொப்பி போட்டு விட்டுமா?
ஓகே.
நைட்டே அவர் போட்டு விட்டு போனாரு. நீங்க எல்லாம் அப்படியே தூங்கிட்டீங்க. இந்தா
அப்படி இப்ப நீயா கிறிஸ்துமஸ் தாத்தா?
நான் கிறிஸ்துமஸ் தாத்தா இல்ல. ஓகே.
எல்லாத்துக்கும்.
இன்னைக்கு அந்த எல்லாத்துக்கும் விஷ் பண்ணிடலாமா? சரி, ஓகே.
நீ
அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.
தமிழ்ல போலாமா?
இங்கிலீஷ்ல போலாமா?
சரி, சொல்லுங்க.
Happy merry merry Christmas.
Happy merry merry Christmas. அனைவருமே கிறிஸ்மஸ் வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, நாங்க அடுத்த வீடியோல வருகிறோம். பாய்.